பிறந்த தமிழ்நாடு என்று அப்படி என்றால் யார் தலைவன் நாற்காடி ஆசைக்கு பல பொறுப்புகள் பதவிகள் நாடி வந்த பொழுதும் இந்த மக்களை நன்மொழியில் படுத்த வேண்டும் இந்த மக்களை உயர் நோக்கத்தில் உடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக போராடி நேரம் அவர்தான் தலைவர் ஏன் தலைவர் விவசாய சங்கத்தின் சிவகங்கை மாவட்டத்தின் தலைவராக பயணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் ஏன் ஆன்மீக பாதையில் பயணிக்க வேண்டும் நீ கோயிலுக்கு கிராமத்தில் முத்து பெரியனாகி அவனுடைய ஆலயத்தில் மறுக்கப்பட்ட அந்த வழிபாட்டு முறைகளை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போர்க்குரல் எடுத்தால் மக்களை எல்லாம் வழிபாட்டு கொண்டு சென்றார் இங்கு உள்ள முத்துக்கம்மாயினுடைய மதவிகள் வழியே மனைகள் வழியே பயிற்சப்படுகின்ற நீர் அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும் தானே எப்படி வரப்புயர் நீர் உயிரும் நீர் உயிர நெல் உயிரும் நெல் உயிர படி உயிரும் படி உயிர குடி உயிரும் குடி உயிர உயிரும் கோல் உயிர சில கல்லூர கூட்டம் தனக்கு மட்டும் தண்ணீரை பாய்ச்சிக் கொண்டு விவசாயம் இருந்தால் ஒட்டுமொத்த சமூகத்தின் புரட்சியினுடைய தலைவராக இருந்தார் வந்த மூட்டை முடிச்சுக்களாய் வந்த

ஒரு தாய்நண்டானது என்ன பண்ணும் குஞ்சிகளை ஈர்ந்த பின்னே செத்து போயிடும் அதே போலதான் இந்த மண்ணில் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் இறங்கப்படும் பொழுது அவர்களுக்கு இணையாக நூற்று கணக்கான இளையோர்களை புரட்சியாளராக சிந்தனையாளர்களாக இந்த மண்ணை காப்பாறு விதைத்து சென்றுதான் சென்று அப்படிதான் தலைவர் இந்த சுற்றுவர்கள் மாவட்டத்தில் பல புரட்சியாளர்களை உருவாக்கி உருவாக்கிவிட்டு செல்ல இருக்கிறார் அறிந்து கொள்ள வேண்டும் எப்படி அறிய வேண்டும் இங்க ஊருக்கேற்ற பெயர் உள்ளவர்கள் இருக்கிறார்களா என்றால் இல்லை ஊர் பெயர் வயலை முடியும் விவசாயம் தெரியுமா தெரியாது ஊர் பெயர் தேரில் தெரியும் அந்த ஊரில் தேர்ந்தெடுக்க முடியுமா முடியாது ஆனால் ஊர் பெயருக்கு ஏற்ற பெயரை பெற்றவர் தான் தலைவர் சுப்பு அவர்கள் மாடக்கோட்டை சுப்பு மாடம் என்றால் அடுத்து உயர்வு மக்களுடைய எண்ணங்களில் மக்களுடைய மனத்தில் உயர்வான எண்ணங்களை சிந்தனைகளை அளித்தார் கோட்டை அரசியல் அதிகாரத்தின் அடையாளமாக இங்கே தேவேந்திர குல வேளாளர் மக்களின் கடந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராக இருந்து கோட்டை கட்டி வாழ்ந்தவர் தம் மக்கள் கோட்டையில் சென்று அரசாக வேண்டும் என்று வாழ்ந்தவர் அதனால் தான் மாடை கோட்டை சுப்பு என்று புகழ்பெற்றிருக்கிறார் நண்பர்களே ஒன்று மட்டும் சொல்லுங்கள் இளையவர்களே இந்த இளையவர்களால் என்ன சாதித்து விட முடியும் என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதீர்கள் என்றால் சுப்பிரமணி பாரதியான பொழுது அவருக்கு வயது வரும் பதினான்கு உலகளாவிய கம்யூனிஸ்ட் சத்துவத்தை விரைந்த பொழுது மார்க்ஸ் வயது முப்பது

அதிகாரத்தில் <choropter》bader> அரசியல் அதிகாரத்தினுடைய மாபெரும் அதிகாரிகளாக உருவெடுக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் வாழ்க்கை என்று சொல்லி நல்லது ஒரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி வருகிறேன் நன்றி வணக்கம்